மலை மேலே மலை மலை மலை.
எப்படி என்ன சாமி ஆடுறதுனால பார்க்குறதா எப்படி?
நேரம் மட்டும் போக்கிக்கலாமே தவிர நீங்கள் வேறு நீங்கள் பாட்டுக்கு வேலையை பாருங்க.
நம்ம இப்போ இந்த ஒரு ரீடிங் எடுத்துருக்கலாம் முடியும்.
தூக்கிட்டேன் அண்ணா, காலில் விழுந்துடாது போய் தூக்கி அண்ணா தூக்கி போட்டேன். காலை தூக்கிட்டு போகுது தண்ணி.
ஏன் அருவா சுற்றிட்டு வந்து மேலே பட்டுறது இல்லை?
இதெல்லாம் செய்யாது.
ஏழை இப்படிலாம் இருக்கே.
ஏன்னா யூடியூப்ல அப்படிதானே இந்த குடம் சுற்றிட்டு போகுது.
ஆள் 10 மீட்டர் ஆள் இருக்கிற மாதிரி இருக்கும்.
யூடியூப்பில் சுற்றிட்டு போவோம்.
இது எத்தனை மீட்டர் வரைக்கும் நீங்கள் கீழே போட்டிருக்கீங்க?
இதில் 300 தான் போட்டிருக்கு.
300 அடி, 300 மீட்டர் போட்டிருக்கீங்க.
300 மீட்ரு, 1000 அடி.
1000 அடி.
இதில் சின்ன ஒரு கசி மாதிரி தான் இருக்குது.
கரெக்டாரா?
கரெக்டாக தூக்கிட்டாரு.
சின்ன கசி மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை இதில்.
கரெக்டு கரெக்ட்.
எத்தனை அடியில் வரும் கசிவு?
அது எத்தனை அடியில் நான் போய் உள்ளே போய் உத்து பார்த்துட்டு வர முடியாது. பூ அது அந்த போட்டிங்கன்னா ஒரு ஈரம் தான் இருக்கும், வேறு தண்ணி இருக்காது.
நல்லா சவுண்டாக வீடியோவில் கேட்குற மாதிரி பேசுங்க. வீடியோ உங்களை எடுத்துருக்கு இன்றைக்கி போட்டு விடுவாப்புல. ஒரே நாளில் ஃபேமஸ் ஆயிடலாண்ணே.
ஃபேமஸ்லாம் வேண்டாம்.
ஆ
அவனுக்கு விவசாயத்துக்கு தண்ணி வந்தால் சரியப்பா.
யாரும் இருக்காங்களோ பார்க்க மாட்டான். நீங்கள் பார்த்து தண்ணி இருக்குன்னா பார்த்துட்டு தண்ணி இல்லைன்ட்டு போயிடுவான்.
இல்லைன்னு வரும்.
இது கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரிலாம் தெரியுது.
ஆ
பார்த்தான் ரெண்டுக்கு நடுவு.
<laughs> இதை தண்ணி இல்லாத
வயிறு அருவ அழுத்தத்தை வச்சு சொல்லுதேன். அது அழுத்தம் இல்லைல்ல, அருவ அழுத்தத்தை வச்சு சொல்லுதேன்.
நீங்கள் பாருங்க, நீங்கள் பாருங்க, பார்த்தே இல்லை.
அருவ அழுத்தத்தை வச்சு சொல்லுதானே தவிர வேறு
இல்லைண்ணே, இந்த யூடியூப்ல குடத்தை வச்சு பார்க்கணும், குடம்லாம் அப்படி சுற்றி பறந்து போயிருது.
நோண்டி குத்துனானே
அருவ அழுத்தத்தை வச்சு சொல்லுதேன். இது கொஞ்சம் இப்போ நல்லா இருந்த மாதிரி தான் தெரியுது.
இல்லை ஆமாண்ணே, அருவா சுற்றுதுண்ணே. இல்லை இங்கே பாருங்கண்ணே, அருவா தன்னால சுற்றுதுண்ணே.
போட்டு பார்ப்போம் அடுத்த ரீடிங். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு மீட்டர் நடக்கும். ஒரு மீட்டர்னா குச்சி நம்ம அடிச்சிருக்க குச்சி தான்.
அப்படி 16.
ஆமாம்,
இது நல்லா காடு போகுதே. இது நல்லா இருந்தால் 2 இன்ச் தண்ணி தாண்டி இருக்கும் போலயே. ஆமாம்,
ஏ பிரபு, அங்கே தான் பார்க்கணும். சரி பாரு,
எப்படி
ஏ இருங்க, நான் நம்மளுக்கு இருக்கான்னு
அங்கே அங்கே எப்படி இருக்கு அந்த இடம்?
எந்த இடம்?
பார்ப்போம். வருவான் இருங்க, அருவா நான் பிடிச்சி பார்ப்போம்.
இந்த இடம் நல்லா இருக்குது. அண்ணா இருக்கலானே, அது வந்து விழாது.
இப்படி அருவா விடப்பா கொண்டு போக மாட்டேன். இவர் இருக்கார்ல, அவர் அந்த அதில் ஒரு கரண்ட் அடிச்சுட்டு போனார்ல, அவர் இப்படி பிடிப்பார் அருவா, இப்படி சுத்தம், இப்படி சுத்தம் அவருக்கு அருவா.
அது நம்மளுக்கு வராது. அந்த அந்த எதுலேருந்து பார்க்க நீங்கள்?
பழகிட்டு வாங்கண்ணே. உனக்கு இருக்கிற இடத்துல பாரு நீ.
உங்களுக்கு எதில் இந்த இடத்துல எது நல்லா இருக்கு, அழுத்தமாக இருக்கு?
அண்ணா இது
ஆ
அந்த இடத்த
அழுத்து, அதான் அண்ணா இருக்குல்ல, அதுலேருந்து
ஏன்
பாயிண்ட் வை.
இது வைக்க முடியும்.
வை. நீ சொல்கிற இடத்துல அன்னைக்கு ரெண்டு பேரும் மேட்ச் பண்ணால் போட வேண்டியதான்.
அது அது இதுக்கு அங்கே பிடிக்கலை.
இங்கே இருக்கு.
என்ன
மாட்டிக்கிட்ட பங்கு.
இதுக்கு எங்கே பிடிக்கல பூ?
அங்கே தள்ளி போய் பிடிக்கும். லைட்டாக தூக்குது இதில்.
இங்கே பாருங்க,
இதுக்கு எங்கே திக்குது?
சொன்னா கேக்கியா சொல்ல மாதிரி.
அதில் கரெக்டாக எதில் கரெக்டாக நல்லா தூக்குன்னு சொல்லிடணும் அப்போ எனக்கு. அப்போ நீங்கள் ஓகேன்னு அர்த்தம்.
ரெடியா?
ஆமாம்
கரெக்டாக இதில் நல்லா நல்லா இதாக இருக்குன்னு சொல்லணும்.
ஆமாம், அதுலேருந்தே பாருங்கள். அதில் இதில் எது நல்லா இருக்குது உங்களுக்கு?
அவன் எந்த இடத்துல கையை வச்சு தூக்கி விட்றானோ அதெல்லாம் நல்லா தூக்கும். என்னன்னே
தூக்கம் தான். கை இறக்கும், கை இறக்கும்.
எனக்குலாம் தெரிஞ்ச
ம்.
கமெண்ட்ஸ் பார்க்கணுன்னா இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லி இங்கே மாதிரி காமிச்சிருக்கு. கமெண்ட்ஸ் பார்க்கணுன்னா இங்கே பாருங்க அப்படின்ட்டு இவங்களையும் காமிச்சிருக்கு.
எங்களை வீடியோவில் போடாங்க. வேட்டியை அவுத்து விட்டா பாருங்க வீடியோ கொடுத்தேன்.
ஏன்னா மேட்ச் நம்ம மடிச்சு கட்ட தெரியாது. நீ சொட்டை போட்டு வச்சிருக்கீங்க, காலில் இருந்து அது பார்த்து.
லொக்கேட் எடுத்துகிட்டு வா.
அதை எடுத்து வருவா. இல்லை அவர் இன்னும் போகணும்னு போக மாட்டாரு. நீ நம்மளாலே அடிச்சு சொத்தாலும் போக மாட்டாரு. என்ன என்ன தம்பி?
இல்லை, அவர் பார்த்த ஒரு 2-3 இடம்
எதுக்கு பூ?
இல்லை சும்மா சொல்லுதான்.
சக்ஸஸ் தான், சும்மா கிடையாது. நான் 2-3 இடம் ஒரு 2.5 இன்ச் தண்ணி பக்கம் வந்துட்டு
அவனுக்கு சின்ன வண்டி போயிடாது, அம்பளை சேரி தான் போயிடும்.
அடியாமலி
அது
அறியாமலே
ஏன் புண்டை நம்ம ஊர்லேயே தான் உனக்கு தேவான் நம்ம இப்போ தம்பி ஃப்ரெண்டுக்கு எடுத்து கொடுக்கலையோ?
இல்லை, சளி நன்னு பார்த்த நீ தானே கல்லாண்டனா அது.
நான் இல்லை,
எனக்கு பார்த்தால புண்டாமனா ரெண்டு பேர்
நீங்கள் ஆழம் மாட்டிருக்க மாட்டீங்க.
அதை தான் சொன்னாரு.
அதான் சொல்கிறான்.
150 அடியில் கலத்துறான் அவன் போடுறான். 300 அடி 500 அடி போடுறான். 150 அடி 5 கிலோல தண்ணி இருக்கு.
மாட்டிருக்கு.
இந்த இடம் தான் அதிகம்.
எப்படி
பாயிண்ட் வை.
மார்க் பண்ணு, மார்க் பண்ணு, சும்மா இல்லை மார்க் பண்ணு.
பாயிண்ட் போட்டுரு. இவங்களும் அதில் தான் சொல்லுவாப்ல.
இந்த இடம் தான்,
கொஞ்சம் கொஞ்சம் இல்லை.
பாஸ் ஆகிட்டு இருக்காங்களானே.
இந்த இடம் தான் அடுத்து அதிகமாக இருக்கும்.
என்ன உங்களுக்கு ஏதாவது ஆள் வேணும்னா அவர் கூப்பிட்டு போங்க.
நம்ம பாயிண்ட் வச்சாரு.
இது திரும்ப நான் வீடியோ போஸ்ட் கொடு சொல்லு.
அதெல்லாம் சொல்றாரு.
மன்மத அழகி எப்படி வச்சுட்டு போனால் இப்படியா?
ம்
இருந்தால் 2 தண்ணி தாண்டி தான் இருக்கணும் உண்மையில.
ஏன்னா என்ன எனக்கு இந்த ஆட்டம் ஆடுது.
இப்போ சொல்லுவோம் 200 அடிலாம் போட்டால் அந்த காட்டில் எங்கனே தண்ணி வரும். மழை பெஞ்சு 7 வருஷம் ஆகுது.
ஏன்னா நீ பாசு, உனக்கு ஒரு மார்க்கிங் போட்டாச்சு. நம்ம அண்ணன் இங்கே பாருங்க.
7 வருஷம் ஆகுது மழை தண்ணி பெஞ்சு. 200 100 இவெல்லாம் 60 அடியில் தண்ணி வரணுங்க, 10 அடியில் தண்ணி வச்சுங்க வரணுங்க.
தம்பி வீடியோ கட் பண்ணு, நிறைய எடுத்துட்டு வா.
ஏன் இதில்.